ஐயரே, காப்பி வச்சிருக்கேன், எடுத்துக்கங்க. வந்ததுல இருந்து ஜாதகத்தை புரட்டி புரட்டி பாக்குறீங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் என்னன்னு சொல்லுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி பொருத்தம் பார்த்துட்டீங்களா இல்ல இனிமேதான் பார்க்க போறீங்களா?
பொண்ணு மாப்பிள்ளையும் வா பார்த்தாங்க, ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சி போச்சு. அதனாலதான் சரி அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கலான்னு இருக்கோம். ஏன் ஐயரே ஏன் இப்படி கேக்குறீங்க?
இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே வந்துட்டு மாங்கல்ய பொருத்தமும் இல்ல மன பொருத்தமும் இல்லைங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போனனால தானே கல்யாண பேச்சே ஆரம்பிச்சிருக்கோம், இப்படி சொல்றீங்க?
இதுக்கு தான் அப்பயே சொன்னேன், ஜாதகம்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், கல்யாணத்துக்கு தேதியை மட்டும் குறிங்க, இல்லையா நம்மளே காலண்டரை பத்தி ஏதோ ஒரு நாளை குறிப்போன்னு. நீங்க தான் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா குண்டக்க மண்டக்க பேசுறாங்க. இதுக்கு தான் நான் ஜாதகம் பார்க்க வேணாம்னு சொன்னேன். ஏங்க ஏங்க நீங்க கோபப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. நிஜமா நாளை பின்ன வந்து அவங்க கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் இதெல்லாம் சொன்னேன், வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லைங்க. ஏங்க எனக்குமே என் பொண்டாட்டிக்குமே நாங்க எந்த ஜாதகத்தையும் பார்க்கல, எதையுமே பார்க்கல. கோயிலுக்கு போனா சாமி முன்னாடி ஒரு தா மஞ்ச கயிறை வாங்கினா தாலியை கட்டுனா வேலை முடிஞ்சுது. நீங்க என்னங்க இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தானே மனசுக்கு பிடிச்சிருந்தா போதுமே, வேற என்ன வேணும்?
ஏங்க மனம் வந்து குரங்கு மாதிரி, மரத்துக்கு மரம் எப்படி குரங்கு தாவுமோ அந்த மாதிரி நம்ம மனசும் தாவிக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையில இருக்காது இல்லைங்க. அவங்க வாழ வேண்டிய பிள்ளைங்க, அதுக்காக தான் சொல்றேன் காலத்துக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு. இங்க பாருங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. மா நீங்க வந்து தேதியை மட்டும் குறிச்சு கொடுங்க, மத்தபடி வேற எதுவெல்லாம் வேண்டாம்.
ஒரு நிமிஷம் இருங்கங்க, ஏதோ சொல்றாரு, என்னன்னு தான் கேட்போமே.
பாரு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டோட மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கேன்னு உனக்கே தெரியும். எவனுமே வீட்டோட மாப்பிள்ளைய வரமாட்டேங்கிறான். அதுவும் நம்ம குணத்துக்கு எவனுமே மாப்பிள்ளையே தர மாட்டேங்கிறான், நம்ம வீட்டுல பொண்ணு எடுக்க மாட்டேங்கிறானுங்க. எல்லாம் தெரிஞ்சு இப்பதான் ஒரு குடும்பம் நமக்கு வந்து பொண்ணை குடு எடுக்கிறாங்கன்னா அப்படியே பிடிச்ச அமுக்கி போட்டுறணும். அதை விட்டுப்புட்டு இது பேசிக்கிட்டு இருக்க. வீட்டோட மாப்பிள்ளை, அதுவும் படிச்ச மாப்பிள்ளை, நம்மளுக்கு கீழே இருக்காங்க, நம்ம சொல்ற பேச்ச கேட்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன்.
ஏங்க அதெல்லாம் சரிதான், ஒரு நிமிஷம் என்ன ஏதுன்னு தான் கேட்டுருவோமே.
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம்.
ம்
தேதியை மட்டும் குறிச்சு கொடுங்க. ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்குங்க.
இந்த பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணா எந்த தோசை மந்தில அடிச்சு கிடிச்சிட்டு போயிருமாம்ல, அந்த மாதிரி நாளை வேணா குறிச்சு கொடுங்களே, அப்படி எதுவும் கூட பண்ணிக்கலாம்.
ம், அதுவும் நல்ல யோசனை தான், அந்த மாதிரி கூட பண்ணிடலாம்.
அவ்வளோதானே, இப்போ யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. அடுத்து நீங்க மே மேற்கொண்டு சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
அப்படின்னா என்ன, ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்கு, ஒரு பத்தாம் தேதியில, அதுல வேணா நம்ம பண்ணிக்கலாங்க.
சரி அவ்வளோதான் விடுங்க, அது போதும்.
ஒன்பதாம் தேதி சாயங்காலம் நிச்சயம் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் நீங்க அஹ், கல்யாணத்தை வச்சுக்கலாம். ம் சரிங்க. என்ன இப்போ உனக்கு நிறைவா இருக்கா?
ஆ சரிங்க.
சரி, என்னன்னு பார்த்து காசு கொடுத்துட்டு எனக்கு மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரி, ஐயரே பணம் வாங்கிட்டு கிளம்புங்க, சரிங்களா? ஆ சரிங்க.
லைலு பேபி, மாப்பிள்ளைக்கு போன போட்டு சொல்லு, பத்தாம் தேதி முகூர்த்தம்னு. ம், சரி, நானும் போயிட்டு அங்க ஆறுமுகத்துக்கிட்டையும் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், சரியா? ஆ சரிங்க. நீ இரு, நீங்க வேற மனசு பொருத்தம் இல்லை மாங்கல்ய பொருத்தம் இல்லை அப்படி இப்படின்றீங்க. பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. எதுவும் பின்னாடி பிரச்சனை பிரச்சனை வருமா?
ஏம்மா, பின்னாடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா ரெண்டு பேரும் தலைச்சம் பிள்ளைங்க. அதனால ஒ- ஒருத்தருக்கு ஒருத்தர் ரத்தம் சூடு இருக்கும், நீயா நானான்னு போட்டி இருக்கும். அதுவும் இல்லாம ரெண்டு பேர்த்துக்கும் மனசு பொருத்தமே இல்லைம்மா. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போற தன்மையிலையும் இல்லை. சண்டை சச்சரவுன்னு நாளுக்கு நாள் இவங்களுக்கு பிரச்சனையாகிட்டே தான் இருக்கும். இவங்களோட கல்யாண வாழ்க்கை முறிவுல தான் முடியுன்ற மாதிரி காட்டுது. அதுக்காக தான் நான் கணிச்சு சொன்னேன். ஆனா நான் சொல்ல வரத அவர் புரிஞ்சுக்காம அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு போறாரு.
என்ன ஏரே இப்படி சொல்றீங்க? இதுக்கு எதுவும் பண்ண முடியாதுங்களா?
ஏங்க, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிட போறாங்கன்ற மாதிரி காட்டுறதுனால தான் நான் சொல்றேன். அவர் அதை புரிஞ்சுக்காம பேசிட்டு நாளையும் குடிச்சிட்டு போயிட்டாரு. இனி நம்ம என்னத்தங்க சொல்றது?
ஐயோ ஆண்டவனே, பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறதே வாழ்நாளில் அதுங்க சந்தோஷமா இருக்கணும்னு தானே. ஏற்கனவே இந்த மாப்பிள்ளை பையன் முறுக்கிக்கிட்டு வ- திரியிறாரு. இவ அதுக்கு மேலே முறுக்கிக்கிட்டு திரிவா. தாம்புடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு அடுத்தவங்க பேச்சை கேட்காம இருப்பா. அப்படி இருக்கும்போது நம்ம என்னத்தை சொல்ல? ஏங்க ஏங்க, மணி ஆயிடுச்சு, பஸ் போயிடும், வாங்க வீட்டுக்கு கிளம்புவான்.
என்ன? வீடு கிளம்புவோமா? என்ன சொல்ற?
நாளைக்கு ஆயுத பூஜை, எங்க வீட்டுக்கு போறது இல்லையா? எங்க அம்மா வேற புள்ளைய கூட்டிட்டு போயிருக்குது, அவளும் அங்கேயே இருக்கிறா, இன்னமும் வரவே இல்லை. அதான் கிளம்புவான்.
ஐயோ, அங்க வேற எங்க அம்மா அப்பா வேற இருக்காங்களே. இவ அங்கிட்டு போனா அவங்க இருக்கிறத பார்த்தானே இவ பேயாட்டம் ஆடி போடுவாளே.
என்ன மழுப்பிக்கிட்டு நிக்கிறீங்க? மணி ஆகி போச்சு, வாங்க. பஸ் போச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு தான் பஸ்.
இங்க யாரு காலையிலே போகலன்னா என்ன, அஹ், ரெண்டு மணிக்கு மேல போய்க்கலாம்.
ஏங்க, எங்க அம்மா வேற எல்லாரும் நல்லது கெட்டதுக்கு பிள்ளைங்க எல்லாம் வந்து இருக்காங்க, நம்ம மட்டும் போறது இல்ல வாரது இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கே புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. அதான் சரி போயிட்டு அம்மா வீட்லயும் இருந்த மாதிரி இருக்கும், பிள்ளைங்க கூட்டிட்டு வந்த மாதிரி இருக்கும்ட்டு தானே நான் கிளம்புறேன்றேன்.
ஐயோ, இவகிட்ட என்னத்த சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. அஹ், இங்க யாரு, அஹ், ரெண்டு மணிக்கு மேல போவோம் சரியா? அஹ், இப்பயே போய் அங்க என்ன பண்ண போறோம்?
என்ன ரெண்டு மணிக்கு மேல? காலையில இருந்து சும்மா தானே இருக்கீங்க. நேத்தே வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, எல்லாமே வேலையும் பார்த்தாச்சு, சாம்பிராணி காலையில போட்டாச்சு. இனி என்ன பண்ண போறீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு?
ஷோ, இவளுக்கு எப்படி சொல்றது? அஹ், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அஹ், நான் அதை முடிச்சுட்டு தான் வரணும். அஹ், போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். அஹ், ரெண்டு பேரும் ஒண்ணா போவோம்.
இங்க வேலை இருக்கு சொல்லவே இல்ல, திருதுப்புன்னு வேலை இருக்குன்றீங்க. நேத்தெல்லாம் எதுவுமே சொல்லாம அமைதியால இருந்தீங்க.
அஹ், வேலை இருந்துச்சு, அஹ், நான் மறந்துட்டேன். இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அஹ், மேட்டுப்பாளையத்துல வேலை.
ஆமா ஆமா, வேலைக்குன்னு போனா சும்மா நீங்க என்ன நேரமா வருவீங்க? அம்புட்டு லேட்டா தான் வருவீங்க. நான் அது வரைக்கும் இங்க இருந்து என்ன பண்ண போறேன்? போனேன்னா எங்க அம்மா வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டாவது இருப்பேன். அதனால வாங்க, நீங்க அப்படியே மேட்டுப்பாளையம் போங்க, நான் அப்படியே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஐயையோ, இவளை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே இன்னைக்கு.
இருவே, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போவோம்.
ஆமா வாங்க, இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணா போவோம். நான் அப்படியே எங்க அம்மாவை வீட்டுக்கு கிளம்பிடுறேன், நீங்க அப்படியே மேட்டுப்பாளையத்துக்கு பஸ் ஏறிடுங்க.
ஸோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஃபோன்ல வேற சொல்லி ஆகணும். அங்க வேற டவரும் கிடைச்ச தொலையாதே.
வேலைக்கு போகணுன்றீங்க, அப்படியே நிக்கிறீங்க, என்ன? வாங்க.
வயிறு வேற கலக்கிற மாதிரி இருக்கு. இரு, இந்த பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
தானே பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்தீங்க, அதுக்குள்ள என்ன?
இங்க பாரு, இதெல்லாம் நான் சொல்லிட்டா வரும். சும்மா நொய்யி நொய்யின்ட்டு. இரு வாரேன்.
ஏய் இந்த ஆளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருந்தா என்னமோ தெரியலப்போ. எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னாலே கிளம்ப மனசே வராது. இதுவே இவங்க வீட்டுக்கு போறதா இருந்தா என்ன வேகத்துல கிளம்புவாரு. ம்
சுபி, கோலம்லாம் போட தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும்.
அழகா இருக்குது. இந்த இடத்துல வாசலை வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ல. புல்லு மேலேயே போடவும் பாரு, என்னமோ மாதிரி இருக்கு.
நானு நாளைக்கு கோலம் போடுறதுக்கு இன்னைக்கு சும்மா போட்டு பார்க்குறேன்.
அப்படியா? சரி சரி, அழகா இருக்கு அழகா இருக்கு. எப்படி படிக்கிற?
ஆ நல்லா படிப்பேன்.
அம்மா அப்பாவெல்லாம் காணோம், நீ மட்டும்தான் இருக்க? இங்கேதான் இருக்கியா?
இல்லை அங்கே தான் நான் இருக்கேன். இங்கே லீவில், அதனால தான் அம்மாய்க்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. என்னப்பா என்ன அது?
இல்ல சுபி அழகா கோலம் போட்டா அதான்.
ஆமையா, சுபிக்குட்டி அப்படியே அவங்க அத்தை மாதிரி. இவளும் அப்படித்தான், கோலம் போடுறது என்ன, வீட்டு வேலை பார்க்கறது என்ன, எல்லாம் பண்ணுவா. அதே மாதிரி தான் சுபியும் எல்லா வேலையும் பார்ப்பா, படிக்கவும் செய்வா.
ஓ சரி சரி சரி. சின்ன வயசுல நான் சுபியை தூக்கிக்கிட்டே இருப்பேன். புள்ள வளர்ந்ததே எனக்கும் தெரியல பாருங்க.
ஆமையா, பிள்ளைங்க வளர்றதே தெரியாது. நீயும் தான் சின்ன வயசுல பையன் மாட்டிக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்ப. இப்ப பாரு எம்புட்டு பெருசா வளர்ந்துட்டேன்னு. எங்க உங்க அப்பாரை காணா?
வா வா, ராத்திரி வந்தாரு, அப்புறம் அப்புறம் எங்கிட்டு போனாருன்னு தெரியல. அவரு எங்கிட்டாவது மட்டையாகி எங்கிட்டாவது கடப்பாரு.
புள்ள தலைக்கு மீறி வந்துட்டு அந்த குடியெல்லாம் விட்டுறணும். இப்பயும் குடிச்சுக்கிட்டே இருந்தா நாளை பின்ன நம்ம புள்ளை எப்படி பொண்ணு கேட்பாங்க வைப்பாங்க? என்ன இந்த மனுஷன், நீங்க தான் சொல்லி புரிய வைக்கணும்.
அவருக்கு சொல்லியும் பார்த்தாச்சு, கெஞ்சியும் பார்த்தாச்சு, கோவத்துல திட்டியும் பார்த்தாச்சு. ஆனாலும் திருந்துற மாதிரி இல்ல.
சே என்ன போ, ஒவ்வொரு மனுஷன் ஒரு நேரம் கெட்டாலும் ஒரு நேரம் நல்லா இருக்கான்ற பேர் வரணும். காலத்துக்கு இதே இதுன்னா என்ன பண்றது?
ஒரு காலத்துலதான் அவரு கொண்டு வந்து கொடுத்தா வீட்டுல உழ வைக்கணும்னு இருந்துச்சு. இப்ப அந்த மாதிரி இல்ல. நானும் ஏதோ ஒண்ணு பண்றேன், அம்மாவும் ஏதோ வேலைக்கு போய் ஏதோ அவங்களால முடிஞ்சது சம்பாதிக்கிறாங்க. இப்ப அவர் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு இருப்போம். அம்மா சமைச்சு வைப்பாங்க, சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு எங்கிட்டாவது போயிட்டு குடிச்சிட்டு கிடப்பாரு.
இந்த சின்ன வயசுலயும் இம்புட்டு தெளிவான பேச்சு பேசுற, நல்லா இருப்பப்பா.